அல்லு அர்ஜுன் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன புஷ்பா the rule உலகம் முழுக்க சிக்ஸ் டேஸில் தௌசண்ட் டூ க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா ப்ரொடக்ஷன் டீம் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் செகண்ட் தௌசண்ட் க்ரோர் வசூல் பண்ண மூவி இது. டோலிவுட் சினிமாவோட ஃபோர்த்து தௌசண்ட் க்ரோர் மூவி இது. சவுத் இந்தியன் சினிமாவோட ஃபிஃப்த்து தௌசண்ட் க்ரோர் மூவி இது. நம்ம இந்தியன் சினிமாவோட எயித்து தௌசண்ட் க்ரோர் மூவி இது. நம்ம இந்தியன் மூவிஸில் உலக அளவில் அதிக வசூல் பண்ண டாப் எயிட் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு பிளேஸில் தங்கல் thousand nine hundred sixty eight crore, second பிளேஸில் பாகுபலி two thousand seven hundred forty five crore, third பிளேஸில் R R R thousand two hundred twenty crore, fourth பிளேஸில் K G F two thousand two hundred fifteen crore, fifth பிளேஸில் Jawan thousand one forty eight crore, sixth பிளேஸில் கல்கி தௌசண்ட் ஹண்ட்ரட் க்ரோர், செவன்த் பிளேஸில் பதான் தௌசண்ட் ஃபிஃப்டி க்ரோர், எயித்து பிளேஸில் Pushpa two thousand two crore. இது சிக்ஸ் டேஸ்க்கான கலெக்ஷன் மட்டும்தான். ஸோ இந்த லிஸ்ட்டில் சிக்ஸ் டேஸ்லேயே எயித்து ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை புஷ்பா பார்ட் டூ செட் பண்ணியிருக்கு. என்னோட கெஸ் டாப் த்ரீ கூடலாம் கண்டிப்பாக புஷ்பா டூ நுழைஞ்சிடும். இது புஷ்பா பண்ண ரெக்கார்டு. அதுவே புஷ்பா செஞ்ச மைல் ஸ்டோன்னு பார்த்தா தௌசண்ட் க்ரோர் வசூல் பண்ண படங்கள்லையே ஃபாஸ்ட்டாக தௌசண்ட் க்ரோரை ரீச் பண்ண மூவி புஷ்பா பார்ட் டூ தான். சிக்ஸ் டேஸ்லேயே வசூலாகிருக்கு. என்னோட ஒப்பீனியன், ஜவான், புஷ்பா டூலாம் பல முறை பார்த்த டெம்ப்ளேட் மூவிஸ் தான். பாகுபலி டூ, கேஜிஎஃப் மாதிரியான யூனிக்குவான படங்கள் கிடையாது. இருந்தும் தௌசண்ட் க்ரோர் கலெக்ட் பண்ண காரணம் நார்த் இந்திய ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகியிருக்கு. இது மற்ற படங்களுக்கு பிக் ப்ளஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி சொல்கிறேன்னா, Baahubali two thousand crore collect பண்ணப்ப ஓஹோ ஹிஸ்டாரிக்கல் படங்கள் எடுத்தால் இது போல் ரெக்கார்ட் பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் அது போல் ஜானராக எல்லாராலையுமே எடுக்க முடியாது. இப்போ புஷ்பா டூ அப்படிலாம் கிடையாது. எல்லாராலையும் எடுக்க முடிகிற மாஸ் மசாலா மூவியை வச்சே தௌசண்ட் க்ரோர் வித்தவுட் பாலிவுட் ஹீரோஸை வச்சே தாண்ட முடியும்னு நிரூபிச்சிருக்கு. ஒரு கண்டிஷன், நார்த் இந்தியாவில் அந்த படம் ஓடணும். புஷ்பா டூ நார்த் இந்தியாவில் மட்டுமே ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. So thousand crore Pushpa two commercial மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்க. குறிப்பாக தமிழ் சினிமாவுக்கு இது ஒரு வழியை போட்டு விட்டுருக்க. ஜெயிலர் டூ, கூலி மாதிரியான படங்களை எல்லாம் நார்த் இந்தியாவில் ரீச் ஆகிற விதத்தில் ப்ரொமோஷன் பண்ணால், சாங்ஸ் அண்ட் டீசர் கட்டில் இருந்தால் கண்டிப்பாக தௌசண்ட் க்ரோரை நாமளும் எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.